வணக்கம், தங்கம் சாரீஸ்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட சேனலில் இனிமேல் பார்த்துட்டிங்கன்னா சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஆரணி சில்க். ஆரணி சில்கோட மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த சாரியாக இருந்தாலும் ரெண்டு சாரீ எடுத்துட்டிங்கன்னா வெறும் அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ரெண்டு சாரீ வெறும் அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான். அப்படி பார்க்க போனால் ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்து வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வருது. அது மட்டும் இல்லை, ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஆஃபர் ப்ரைஸும் போட்டு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேறு நம்ம கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஆரணி சில்க். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு சில்க் காட்டனுங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வெல்வெட் சாரீ மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு purple and dark navy blue கலரில் இருக்குது. ரொம்ப சூப்பரான சாரீ. சாரீ வந்து நம்ம முன்னாடியே இதோட எல்லா டீட்டெயிலும் பார்த்ததுனால நான் சும்மா கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ரெண்டு சாரீனாலும் எடுத்துக்கலாம். வெறும் சிக்ஸ் டபுள் நைனுக்கு தான் கொடுக்க போகிறோம். ஒரு சாரீ மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சாரீ எடுத்துக்கலாம். பட் ஆனால் ஷிப்பிங் இருக்குது. ஷிப்பிங் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பது ரூபாய் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் ரெண்டு சாரீ வந்து வந்து வெறும் அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் வந்து லினன் காட்டன் சாரீ. ஸோ நல்ல ஒரு ஆஃபர், வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சாரீ கொடுக்க போகிறோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது. நியூ இயர்க்கெலாம் புது சாரீ ஏதாவது கட்டணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த ஆஃபரில் நீங்கள் எடுத்து தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். புது வருஷம் புது சாரீ ஆஃபர் ப்ரைஸில் எடுத்து கட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்க ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு சாரீ தான் இது. உங்களுக்கு செக்கட் பேட்டர்ன் மாதிரி வந்துடும். நான் சாரீ எதுவுமே ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறதில்ல. ஆல்ரெடி இந்த சாரீ பற்றின நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்தாச்சு. ஸோ டக் டக்குன்னு நான் கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன். எல்லாமே சிக்ஸ் டபுள் நைன். நீங்கள் இந்த இதுதான் இல்லை, எந்த ரெண்டு சாரினாலும் எடுத்துக்கலாம். வெறும் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்லாம் வருது. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ஆஃபர். எல்லாமே குவாலிட்டியான சாரீ கலெக்ஷன், எல்லாமே வித்து ப்ளவுஸோடு தான் வருது. ரொம்பவுமே சூப்பரான ஒரு சாரீ. இது வந்து பார்டர்லெஸ், பார்டர் வராது. இது வந்து பல்லு. இதுக்கு வந்து வரக்கூடிய ப்ளவுஸ் காமிச்சிட்டுமா, இதுதான் ப்ளவுஸ். சின்ன சின்ன புட்டாஸ் மாதிரி வச்சு உங்களுக்கு வரும். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது.
வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதெல்லாம் அறநூறுபாய்க்கு மேலே நம்ம கொடுத்துட்டு இருந்தது. பார்க்க போனால் நான் நஷ்டத்துக்கு தான் இப்போ கொடுக்குறேன். ஏன்னா எல்லாமே ஒரு பீஸ்க்கு தான் இருக்குது. ஸோ அதனால தான் இப்படி ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, நியூ இயர் வருது. நியூ இயருக்கு எல்லாருமே நியூ ட்ரெஸ் போடணும்னு நினைப்பீங்க. தாராளமாக இந்த ஆஃபரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட பழைய வீடியோஸ் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சாரீலாம் நம்ம என்ன ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருந்தோம், எவ்வளோ ட்ரெண்டிங்கில் போய்ட்டு இருந்த ஒரு சாரீ இதெல்லாம். ஸோ இப்போ வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நல்ல ஆஃபர். ஸோ சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தது வேறு க்ரீன், இது வேறு க்ரீன். இது வந்து இலை பச்சைன்னு சொல்லுவாங்க. இது வந்து டார்க் மெஹந்தி க்ரீன் கலர். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஸோ இது வேணுமா இது வேணுமா நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி கரெக்டாக டிக் மார்க் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கரெக்டாக டிக் மார்க் போட்டு நீங்கள் அனுப்பிச்சிடுங்க. இல்லை எனக்கு ரெண்டுமே வேணும்னாலும் நீங்கள் அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஒரு சாரீ மட்டும் போகிறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஆனால் ஷிப்பிங் கண்டிப்பாக நாற்பது ரூபாய் நீங்கள் பே பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு லைட் பேபி பிங்க் கலர். அதுக்கு உங்களுக்கு டார்க் பிங்க் கலரில் வந்துடும். இந்த சாரீ பற்றி நான் சொல்லவே வேண்டாம், ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்த சாரீங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் தீபாவளிக்கு பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்த ஒரு சாரீ தான் இதெல்லாம். ஃபோர் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ஜஸ்ட் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இல்லைன்னா நீங்கள் ரெண்டு சாரீ எடுக்கிறதா இருந்தால் அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இப்போ ரெட் கலர் சாரீ நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ நம்மக்கிட்ட இந்த ரெட் கலர் நல்ல ஒரு சில்லி ரெட்டுங்க. வழக்கமான ரெட் கலரில் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஃபேன்சியாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். கைக்கு மட்டும் ஹெவியான ஒர்க் வந்துடும். மற்ற இடம் ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான ரெட் கலர். இதில் வந்து இப்போதைக்கு ஃபைவ் பீசஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது மட்டும் வேணும் எனக்கு அப்படின்னா நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம். இதில் ஃபைவ் பீசஸ் இருக்குங்க. மற்ற எல்லா சாரியுமே சிங்கிள் பீஸாக இருக்குது. இது மட்டும் ஃபைவ் பீசஸ் இருக்குது. இப்போ நிறைய பேர் கோயிலுக்கு எடுப்பீங்க ரெட் கலர் சாரீ. வழக்கமான ரெட் கலராக எடுக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் ப்ளவுஸ் கான்செப்ட் தான். ரொம்பவே ஒரு சூப்பரான டார்க் மெஹந்தி கலரில் வரும். இதில் வந்து மூணு கலர் வருது மொத்தம். Dark mehndi and light lemon yellow அந்த மாதிரி கலரில் மூணு கலரில் வந்துடும். இது ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, ஃபுல்லாகவே ஜெரி தான் உங்களுக்கு. ரொம்ப சூப்பர், ரொம்ப லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய சாரீ. அதே மாதிரி டார்க் மெஹந்தி கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் வந்து வேரியேஷன் தெரியுது, இந்த கலரில் தான் இருக்கும் உங்களுக்கு. க்ளோஸ்அப்பில் கலர் கரெக்டாக இருக்குது. அதாவது சாரியில் கீழே என்ன கலரோ அதே கலர் தான் வருது. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து மல்டி கலரில் இருக்கும் உங்களுக்கு சாரியில். சாரியில் பிங்க்கு, எல்லோ, க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மல்டி கலர்ஸில் வந்திருக்கும். ஆனால் சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீங்க. இதுவும் ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, ஃபுல்லாக ஜரி.
நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு சாரீ. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு சில்க் காட்டன் தான். உங்களுக்கு டார்க் ப்ளூ கலரில் வந்துடுது. இது பல்லு, ப்ளவுஸ் உங்களுக்கு டார்க் ப்ளூ கலரில் வந்துடும். இந்த சாரியோட மார்க்கெட் ப்ரைஸ்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஜஸ்ட் நம்ம வந்து வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். குவாலிட்டியை பாருங்கள், எந்த ஒரு ஃபால்ட்டும் வராதுங்க. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவராக சொல்கிறேன், எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. அண்ட் லாஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறது வந்து கல்யாணி சில்க். சூப்பரான ஒரு செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. அதுலேயுமே அங்கங்கே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அழகான கெட்டி பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது டபுள் சைட் பார்டராகவே வருது. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்குங்க. வீடியோவில் கலர் கரெக்டாக இருக்குது. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். எல்லா சாரியுமே நீங்கள் எந்த ரெண்டு சாரீ எடுத்துக்கிட்டாலும் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இல்லை எனக்கு சிங்கிள் சாரீ மட்டும் போகிறோன்னா நீங்கள் தாராளமாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஆனால் ஷிப்பிங் நாற்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, thank you so much.